Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் திறக்கப்பட்டது, ஏன் அந்த நாள் அவ்வளவு விசேஷமான நாள், வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கோயில் என்றாலே அது புனித தலமாகும். அந்த வகையில் ராமர் கோவில் வரலாற்று சிறப்புமிக்க கோவிலாக தற்போது கட்டப்பட்டு உள்ளது. இந்த ராமர் கோவிலுக்கு ஜனவரி 22ஆம் தேதி தான் பிரம்மாண்டமான பிரதிஷ்டை விழா நடைபெற்றது. பிரான் பிரதிஷ்டை என்பது ஒரு சிலையை தெய்வமாக மாற்றும் செயலாகும். சரி, இதற்கு ஏன் ஜனவரி 22ஆம் தேதியை தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள் என்பது தெரியுமா? எந்த ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்றாலும் இந்து சமூகத்தை பொறுத்தவரை நல்ல நாட்கள் பார்த்து செய்வார்கள். ஹிந்து மரபுகளில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஹிந்து நாட்காட்டிப்படியும் பஞ்சாங்கத்தின்படியும் செய்யப்படுகிறது. அந்த வகையில் ஜனவரி 22ஆம் தேதி மிகவும் சிறப்பான நாளாகும். இந்த நாள் குறித்து மேலும் பல விவரங்களை தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். வாரணாசியில் உள்ள ஜோதிடரும் துறவியுமான பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரி ஜனவரி 22ஆம் நாள் குறித்து பல விஷயங்களையும் கூறியுள்ளார். அதாவது ஜனவரி 22ஆம் தேதி என்பது இன்னும் பல ஆண்டுகளுக்கு சிறந்த மகிராத் என கூறப்படுகிறது. அதாவது 2026ஆம் ஆண்டு வரை இத்தகைய மங்களகரமான நாள் கிடைக்காது என்றும் கூறியுள்ளார்கள். கும்பாபிஷேகமும் நல்லபடியாக நடந்து முடிந்துள்ளது. கர்ப்ப கிரகத்தில் ராமர் சிலையை வைக்கும் ஏற்பாடுகளுமே கோலாகலமாக நடந்து முடிந்துவிட்டது. அதற்கு பிறகு வாரணாசியை சேர்ந்த புகழ்பெற்ற அர்ச்சகர்களுமே ஸ்ரீராமர் கோவில் அறக்கட்டளையின் 4 அறங்காவலர்களுடன் சேர்ந்து இந்த பிரான் பிரதிஷ்டையை நடத்தவும் முடிவு செய்து நல்லபடியாகவும் நடத்தி முடித்துள்ளனர்கள். இந்த பிரான் பிரதிஷ்டை என்பது கோவிலில் மிக முக்கியமான விழாவாகும். இந்த பிரான் பிரதிஷ்டை என்பது ஒரு சிலையை உயிர்ப்பிக்கும் விழாவாகும். அதன் பின் கடவுள் அந்த சிலையில் வசிக்க தொடங்குவார். இந்த நேரத்தில் வெறும் கல் ஒரு கடவுளாக மாறுகிறது. இப்போது ஸ்ரீராமர் கருவறையில் ஆட்கொண்ட பிறகு அவர் மக்களுக்கு ஆசிகளை வழங்குவார். எனவே இந்த ஆத்மார்த்தமான சடங்கு மகிரத்தின் போது செய்வது மிகவும் நல்லது. இப்போது இந்த ஜனவரி 22ஆம் தேதியின் சிறப்பம்சங்களை பார்க்கலாங்க. பகவான் ராமர் அபிஜித் மகுரத்தில் பிறந்தார். எனவே பிரான் பிரதிஷ்டையை அதே வழியில் நடத்தினால் மிகவும் நல்லது. ஜனவரி 22 அன்று மதியம் 12:30 மணி அளவில் 84 வினாடிகள் அபிஜித் மகுரத் வருகிறது. எனவே அந்த சமயத்தில் பிரான் பிரதிஷ்டை செய்வது ராமர் சிலையை உயிர்த்தெழ வைக்கும் என்பது ஆன்றோர்களின் கருத்து. இதை தவிர்த்து இந்த நாளில் பல நல்ல விஷயங்களும் இருக்கின்றன. பஞ்சாங்கத்தின்படி இந்த நாளில் மிருக சிரிஷம் நட்சத்திரம், அமிர்த சித்தி யோகம், சர்வத சித்தி யோகம், ரவி யோகம் மற்றும் வியாழன், அதாவது குருவான கற்றல் மற்றும் ஞானத்தின் கிரகம் சரியான நிலையில் இருக்கும் நாள் போன்ற ஒட்டுமொத்த அம்சங்களுமே ஒரே நாளில் வந்துள்ளது. இது குறித்து பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரி கூறுகையில், 2026ஆம் ஆண்டு வரை இது போன்ற மங்களகரமான மகிராத் வராது. எனவே ஜனவரி 22ஆம் தேதியின் சிறப்பம்சங்களை கருத்தில் கொண்டே இந்த தேதி தேர்ந்தெடுக்கப்பட்டது என்றும் கூறினார். இந்த அயோத்தி ராமர் கோவில் 1000 ஆண்டுகளாக நீடித்து நிலைக்கக்கூடியதாம். அது எப்படின்னா, தற்போது வரை கோவிலின் முதல் தளம் மட்டும்தான் முழுமையடைந்து உள்ளதாம். 2024ஆம் ஆண்டு இறுதிக்குள் கோவில் முழுவதுமே தயாராகிவிடும். கோவில் முழுமை அடைவதற்குள் பிரான் பிரதிஷ்டை செய்யலாமா? ஒரு கோவிலுக்கு இந்த பிரான் பிரதிஷ்டை பண்ணும்போது கோவில் முழுமை அடைந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. 2025ஆம் ஆண்டின் இறுதியில் கர்ப்பகிரகம், முழுமையான கதவுகள், சுவர்கள் மற்றும் கூரைகள் போன்றவை முழுமையாக தயாராகிவிடும். ஒரு சிலை செய்த உடனேயே பிரான் பிரதிஷ்டையை செய்யலாம் என்றும், கோவில் கட்டி முடித்தவுடன் கலச பிரதிஷ்டையை பிற்காலத்தில் செய்யலாம் என பல மகான்களும் தெளிவுபடுத்தியுள்ளனர். எனவே ஜனவரி 22ஆம் தேதி பிரான் பிரதிஷ்டை விழா சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. அதே மாதிரி ஒரு இடத்தை புனிதமாக்க ஹிந்து நம்பிக்கைகளின்படி கும்பாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஹிந்து நம்பிக்கைகளின்படி ராம ஜென்ம பூமி பல நூற்றாண்டுகளாக புனிதமாக கருதப்பட்டு வருகிறது. எனவே ஜனவரி 22ஆம் தேதியில் ராமலல்லாவின் சிலைக்கு பிரான் பிரதிஷ்டை விழா நடைபெற்றுள்ளது. இதன் மூலம் புனிதமான ராமர் சிலைக்கு உயிர் பூட்ட முடியும் என்று பல மகான்களும் தெளிவுபடுத்தியுள்ளனர். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.